Mathima YouTube channel.
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
எம்ஜிஆரோட நிறைய படங்களில் நடிச்சிருக்கேன். அதில் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஞாபகம் வருது. படகோட்டி, Saravana films, G N Velumani sir எடுத்த டி பிரகாஷ் சார் டைரக்ஷனில் அந்த படம் எடுத்தாங்க. அப்போது வந்து அன்றைக்கி மத்தியானம் எல்லோரும் சாப்பாடுக்கு உட்காந்தோம்.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டு போய் சேரு. இல்ல
அப்போ எம்ஜிஆர் மீன் சாப்பிடவே இல்லை. நான் கேட்டேன், உங்களுக்கு தான் மீனுன்னு ரொம்ப இஷ்டமாச்சு, ஏன் சாப்பிடலன்னு.
சொல்லுங்கிறேன்.
இல்லைம்மா, நான் ஃபார்ட்டி எயிட் டேஸு நான் மீன் சாப்பிட மாட்டேன்.
ஐயோடி சுக்கி,
ஓ, நீங்கள் கடவுளுக்கு எதாவது வேண்டிக்கிட்டீங்களான்னு. ஐயையோ, அதெல்லாம் இல்லைம்மா.
சொல்லுங்கிறேன்.
அப்போ ஏதோ விரதம் இருக்கீங்களா? ஐயோ, அது இல்லைம்மா.
சொல்லுங்கிறேன்.
பின்ன எதுக்காக நீங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ் மீன் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு கேட்டேன்.
சொல்லுங்கிறேன்.
அதுக்கு அவர் சொன்னார், என்னையே நான் என்னையே நான் கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
அதாவது மீனிங் இருக்குது. நான் சாப்பிடாம இருக்கணும்னா நான் எவ்வளோ என் மன என் மனசாட்சி, என்னுடைய ஆத்ம பலம் எப்படி இருக்குன்றத நான் என்னையே நான் டெஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நமக்கு இந்த ஆயுதம் இருக்கு, இதை ஜெயிக்க யாராலே முடியாது.
அதனால் இந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் நான் மீன் சாப்பிட மாட்டேன்னாரு.
ஐயோடி சொக்கி,
நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா,
ஐயோடி சொக்கி,
எம்ஜிஆர் எல்லாரும் கும்பிடுறாங்க,
ஐயோடி சொக்கி,
அவரை பற்றி எல்லாம் நல்லா பேசுகிறாங்க.
ஐயோடி சொக்கி.
ஆனால் அவருடைய நல்ல நல்ல விஷயங்களை
நீ அழகழகா சொல்றியே,
எனக்கு புரியுது.
புரியுதா? சொல்லு.
எல்லாரும் கற்றுக்கிட்டா ஒரு மாதிரி நல்லா இருக்காது.
அந்த ஒத்துமை நிலைச்சு நிக்கட்டும் அப்பா. மாணிக்கம், உன்னுடைய முயற்சியிலேயாவது மறந்துடாதே மாணிக்கம். மக்களுடைய நன்மையை உன் உயிரை விட பெருசா மதிச்சு பாடுபடணும்.
ஆகட்டும்ப்பா, அப்படியே செய்யறப்பா.
நான் ஒரு மேல் பக்தி மட்டும் வைக்கிறது இல்லை, எத்தனையோ விஷயங்களை அவர்கிட்ட இருந்து கற்றுக்கலாம்.
குடிசையில வாழ்றவங்களுக்கு கடை இல்லைன்னா சாவு. சரி சரி, வேலையை பாருங்க. என்ன வேலை செய்யுது? அவனே காப்பாத்தின. அவனு மனுஷன் தானே? மனுஷன் தான், ஆனா நம்ம விரோதி. அவனுக்கு உதவலாமா? உங்க அப்பாவை கொண்டு கூட்டத்தை சேர்ந்த உதவின்னு கேட்டா எதிரியா இருந்தாலும் உதவணும், அதுதான் பண்பு.
இந்த வேதனையை எப்படி அம்மா சொல்லுவேன்? அக்கா, என்னது நடந்தது? வறுமைக்கு பயந்து இவ புருஷன் பழப்பு தேடி கடலுக்கு போனான். கல்யாணம் முடிஞ்சு இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல. காத்தும் மழையும் அவனை கடலுக்கே பலியாக்கி.
என்னென்ன இது? அட, என்னமோ யோசனையில இருக்க, உடம்ப கூட துவட்டிக்காம வர்றதும் போறதுமா இருக்கிறியே. ரெண்டு மூணு நாளா சோறு தண்ணி கூட இல்லாம. இந்த முதல்ல உடம்ப தொடச்சுக்கிட்டு இந்த கஞ்சியை குடி.
உனக்கு ஏமா இந்த கஷ்டம்? நீ குடிச்சாமா?
ம், கஷ்டமா? அது இந்த உடம்புக்கிட்டே நெருங்காது.
அவங்க குழந்தை குட்டியெல்லாம் பசியால துடிக்குதுமா.
நீ கவலையை மறந்துட்டு முதல்ல சாப்பிடுங்க.
அவ்வளோ முதல்ல இத கொண்டு போய் நம்ம பயணி இல்ல அவன்கிட்ட கொடு.
அண்ணா
சொல்றத கேளுமா, கொண்டு போய் கொடுமா. போம்மா போ.
உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ. உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ. ஒரு நாள் பொழுதும் புலராதோ.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?